சற்று முன் இந்தியாவே பதட்டம். திடீரென பாஜகவிற்கு வழங்கிய ஆதரவை வாபஸ் வாங்கிய முக்கிய கட்சிகள். ஆட்சியை இழக்கும் அபாயத்தில் பாஜக. என்ன நடக்கிறது? அதாவது மணிப்பூர் மாநிலத்தில் கடந்த ஆண்டு முதல் வன்முறைகள் வெடித்து வருகிறது. குக்கி மைதேயி சமூகங்களுக்கிடையேயான மோதலில் இதுவரை 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இதுவரை 70,000த்திற்கும் அதிகமான மக்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து விட்டனர். கடந்த சில நாட்களாக இந்த வன்முறை சம்பவங்கள் மீண்டும் தொடங்கி மிக மோசமாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் மணிப்பூரில் பாஜக அரசுக்கு ஆதரவு அளித்து வந்த கட்சிகள் திரும்ப பெறுவதாக தற்போது கூறி வருகிறது. குறிப்பாக தேசிய மக்கள் கட்சி அவர்களது எம்எல்ஏக்களை திரும்ப பெறுவதாக அறிவித்துள்ளது. மணிப்பூரை ஆளும் பாஜக அரசு வன்முறைகளை கட்டுப்படுத்த தவறிவிட்டதால் அந்த அரசுக்கான ஆதரவை 7 எம்எல்ஏக்களை கொண்ட தேசிய மக்கள் கட்சி நேற்று வாபஸ் வாங்கிவிட்டது. மணிப்பூர் மாநில சட்டசபையில் மொத்தம் 60 இடங்கள் உள்ளன. பெரும்பான்மைக்கு தேவை 31 இடங்கள். கடந்த 2022ஆம் ஆண்டு மணிப்பூர் சட்டசபை தேர்தலில் 60 இடங்களில் போட்டியிட்ட பாஜக 32 இடங்களை கைப்பற்றியது. பாஜகவுக்கு 2 எம்எல்ஏக்களை கொண்ட குக்கி மக்கள் முன்னணி கட்சியும், 7 எம்எல்ஏக்களை கொண்ட தேசிய மக்கள் கட்சியும், 6 எம்எல்ஏக்களை கொண்ட JDU கட்சியும் மற்றும் 5 எம்எல்ஏக்களை கொண்ட NPF ஆகிய கட்சிகளும் ஆதரவு தந்தன. பின்னர் JDU கட்சியின் 5 எம்எல்ஏக்கள் பாஜகவிலேயே இணைந்துவிட்டனர். இதனிடையே மணிப்பூர் தொடர் வன்முறைகளால் 2 எம்எல்ஏக்களை கொண்ட குக்கி மக்கள் முன்னணி கட்சி கடந்த ஆண்டு பாஜக அரசுக்கான ஆதரவை வாபஸ் பெற்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது 7 எம்எல்ஏக்களை கொண்ட தேசிய மக்கள் கட்சியும் பாஜக அரசுக்கான ஆதரவை திரும்ப பெற்றுள்ளது. பாஜகவுக்கு இந்த 9 எம்எல்ஏக்கள் ஆதரவு இல்லை என்றாலும் அக்கட்சியில் 37 எம்எல்ஏக்கள், JDUவின் 1 எம்எல்ஏக்கள், MPFின் 5 எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்கிறது. இதனால் மணிப்பூர் பாஜக அரசுக்கு இப்போது எந்த ஒரு நெருக்கடியும் இல்லை என்று சொல்லப்பட்டது. ஆனால் NPF கட்சியின் 5 எம்எல்ஏக்கள் விலகிவிட்டால் மணிப்பூரில் பாஜக ஆட்சி கவிழ்ந்துவிடும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஆகையால் NPFின் கட்சி எம்எல்ஏக்களும் இப்போது பாஜகவிலிருந்து விலக இருப்பதாகவும் தகவல்கள் உறுதியாக வெளியாகியுள்ளது. இதனால் இந்த செய்திதான் இப்போது பாஜகவிற்கு பெரும் தலைவலியாக மாறியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மணிப்பூரில் பாஜக ஆட்சி கவிழப்போவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட நிலையில் மணிப்பூரில் இப்படி மீண்டும் கலவரம் ஏற்பட்டதை தொடர்ந்து ஒட்டுமொத்த பாஜக கட்சிக்கும் இது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் மணிப்பூர் கலவரத்தை இப்படி வருடக்கணக்கில் பரவவிட்டு நிறைய மக்கள் பாதிக்கப்படுவதை ஆளும் பாஜக அரசால் தடுக்க முடியாததால் பாஜகவுக்கு எதிராக இப்போது மணிப்பூர் மக்களை தாண்டி இந்த பிரச்சனையால் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பல மாநிலங்களில் பாஜகவுக்கு எதிராக கண்டன குரல்கள் எழுந்து வருகிறது.
இதனால் பாஜகவுக்கு இந்திய அளவில் ஆதரவு கொடுத்து வரும் கட்சிகள் அனைத்தும் இனிமேலும் தொடர்ந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தால் தங்கள் மீது உள்ள நம்பிக்கையை தங்கள் மாநில மக்கள் இழந்து விடுவார்கள் என்றும், இதனால் அடுத்தடுத்த தேர்தல்களில் மாநில அளவில் கூட தங்களால் ஜெயிக்க முடியாது என்று நினைத்து பாஜகவுக்கு கொடுத்த ஆதரவை முழுமையாக வாபஸ் வாங்க முடிவெடுத்துள்ளது நிறைய கட்சிகள். குறிப்பாக தற்போது மத்தியில் பாஜக ஆட்சி அமைக்க முக்கிய உறுதுணையாக இருந்த nitishkumar கட்சியும் சந்திரபாபு நாயுடு கட்சியும் கூட இவர்களது ஆதரவை வாபஸ் வாங்க முடிவெடுத்துள்ளனர் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக மீண்டும் வெடித்த இந்த மணிப்பூர் பிரச்சனை என்பது மணிப்பூரில் மட்டுமல்லாமல் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே பாஜகவின் ஆட்சி கவிழ்வதற்கு தூண்டுகோலாக அமைந்துவிட்டது என்றே தெரிகிறது. சரி, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.